Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
கன்ஸ்ட்ரக்ஷனில் அது ஃபுல்லாக பீகாரி. பீகாரியுமே டேஞ்சர் ஆகணும் தான். ட்ரெயினில் பீகாரில் போனால் அந்த பீகார் கிராஸ் பண்ணவங்களெல்லாம் டிடிஆர் போய் அவர் ரூமில் சாத்திக்குவார் இருக்கி. பில்டர்ஸ் அந்த சைட்டுக்குள்ளேயே அவன் இருப்பான். அடுத்த சைட்டில் உள்ளவன் வந்து பார்த்தீங்கன்னா உரக்கடத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்த சைட்டில் உள்ளவன் வேலூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். 10 பேர் 10 இடத்துல இருப்பான். இவன் எல்லாம் ஃபோனில் பேசிக்கவே மாட்டான். எப்பயாவது இல்லை ஒரு நாள் ஒன்று ஒன்றா சந்திப்பான். இது எல்லா தகவலும் ஒருங்கிணைஞ்சு ஒரு நாள் அசம்பிள் ஆகிற அன்னைக்கு தான் இவங்க அப்ரோச் செய்ய முடியும். எல்லா கிரவுண்ட் ஒர்க்கு பிச் ஒர்க்கெலாம் முடிச்சிடுறாங்க. இந்த தேதி இந்த நிமிடம்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, ஃபிக்ஸ் பண்ணி வந்து இறங்குறாங்கல்ல, அவங்க ஒன்றும் மழை வரணும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்க செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்கெட்ச் பண்ணிட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. அடிச்சுட்டு ஒரு 6 மாதம் அப்ஸ்காண்ட் இங்கே வர்றது. ஆனால் குல்பி விற்றுக்கிட்டு இருக்கான்னு அவன் வீடை வாட்ச் பண்ணணும். எந்த வீட்டில் பணக்கார வீட்டு பிள்ளைங்க இறங்குது, எந்த வீட்டில் ரிச் லுக் இருக்கு, வாட்சிங்கில் இருந்துகிட்டு இருக்கான் அவன், அவ்வளோதான். ஜெர்மன் ஷெப்பர்டு என்னென்னோ சொல்லுங்க, இது அப்படியே ஆளை கொண்டுரும் அப்படி இப்படின்னு அப்படியே ரெண்டாக பிச்சு தந்தூரி மாதிரி ரெண்டு பக்கம் பறக்க விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் கம்மி சம்பளத்துக்கு அங்காடி அரிசி சோறை கொடுத்தா வடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் நோக்கம் அதுவல்ல. தொழிலாளிகள் இருக்கிறாங்க, உழைக்கணும்னு இருக்கிறவன் இருக்கான், உழைப்போன் போர்வையில் இருக்கும். இங்கே குல்பி விற்றுக்கிட்டு இருக்கான்னு நீ அவன்கிட்ட ஐஸா வாங்கிட்டு ஏமாத்துறது போயிட்டுருப்ப, காசு கொடுக்காம, கரெக்டு தானே? அதை இவன் பெருமையாக நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் பேரண்ட்ஸ் பணக்காரவங்களா திருறாங்க, எந்த வீட்டில் ரிச் லுக் இருக்குங்கிறது வாட்சிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கான் அவன், அவ்வளோதான். ஓகேவா? உங்ககிட்ட சண்டை போட்டால் மாட்டிக்கணுமே. சரி குல்பி திட்டி போகுதுடா, இந்த குல்பி ரெண்டு அடி அடிச்சிட்டான், பரவாயில்ல போடா, அவ்வளோதான். அவன் சண்டை போடுறதுலாம் வரல. அவன் இங்கே இதில் வேலை பார்க்குறான், அது பேர் என்ன கன்ஸ்ட்ரக்ஷனில், அது ஃபுல்லாக பீகாரி. பீகாரியுமே டேஞ்சரானவங்க தான். பீகாரும் டேஞ்சரானவங்க தான், ரொம்ப எளிதானவங்க இல்லை. ட்ரெயினில் பீகாரில் போனால் ட்ரெயினில் போயிருக்கீங்களா? அந்த பீகார் கிராஸ் பண்ணவங்களெல்லாம் டிடிஆர் போய் அவர் ரூமில் சாத்திக்குவார் இருக்கி. டிக்கெட்லாம் எடுக்க மாட்டாங்க, ரிசர்வேஷன் எல்லாத்துலேயும் வந்து ஏறுவாங்க. கேட்டால் எங்கள் ட்ரெயின் எங்கள் முதலமைச்சர் இருக்காருப்பாங்க. அவ்வளோதான் அவங்க நாலேஜ் எல்லாம். கேட்டால் ஹிந்தி படி நீ பெரிய மயிலில் பிடுங்கன்னு கதை விட்டுட்டு உட்காந்துருக்கானுங்க. அவனுக்கு நான் சென்ஸே அவ்வளவுதான்.
ஆனா மோஸ்ட் ஆஃப் the இந்த பவாரியா இருக்கட்டும், இப்போ வந்தா இருக்கட்டும், எல்லாருமே சவுத் சைடு தான் அட்டாக் பண்றாங்க அதிகமா. அதுக்கான காரணம் என்ன சார் இப்போ?
இங்கே தான் காசு இருக்குது, அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கே தான் பணம் வச்சுருக்கோம், நிறையா தொழில் வச்சுருக்கோம், நம்மெல்லாம் புது பணக்காரங்கிறத பார்த்துட்டான் அவன். காசு நிறையா டெவலப் பண்ணிட்டாங்க அவங்க. நம்மள்ட்ட ஒன்றும் குறை. தமிழ்நாடுல வளமான இடங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவெலாம் ஐடியில் நல்லா வளர்ந்துருக்கு, பெங்களூர்லாம், ஆந்திராவெலாம் வளர்ச்சி தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. நம்ம ஸ்டேட்டை வச்சு நீங்கள் வடநாட்டை கம்பேர் பண்ணிடாதீங்க. நம்மளாம் இங்கே நல்லா ஜாலியாக இருக்கும். மட்டும் அவங்க ஃபுல்லாகவே இங்கே தான் இறங்குறது. அங்கே படம் ஓடாது, அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த சொல்லுவார்ல, அங்கே ஒன்றும் இல்லை, வெறும் தாலி கயிறு தான் கிடக்கும் பாருல, வடிவேலு கண்டக்டராக இருந்து. அது மாதிரி அங்கே ஒன்றும் இல்லை, இங்கே நல்லா செல்வ செழிப்பாக இருக்கும். ரெண்டாவது இங்கே வந்து மார்வாடி வந்தான் பார்த்தீங்களா, நகை கடை வைக்க, அடகு கடை வைக்க, அவங்களோட சொந்தக்காரவங்களும் வர்றாங்க இங்கே ராஜஸ்தான்லேருந்து. இப்போ துக்காராம் இருக்கானே இங்கே கொளத்தூரில் அடிச்சால, அதுவும் சொந்தக்கார கடை தான் அது, மகாலட்சுமி ஜுவல்லர்ஸு.
ம்
அந்த ரெட்டேரி இருக்குல்ல தம்பி, இப்படி போனீங்கன்னா ரெட்டேரி லெஃப்ட்டில் திரும்புவோம். அந்த இடத்துல லெஃப்ட்டில் போனீங்கன்னா மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் இன்றைக்கி இருக்குது, வெறும் கடையாக இருக்குது. கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, நகையெல்லாம் கோர்ட்டில் இருக்குது, அதை வாங்குறதுக்காக உட்காந்துருக்கான். அந்த கடை வெறும் கடையாக இருக்குது.
சார், இந்த இப்போ இந்த பவாரி கேஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா சார்? இன்னும் ஆட்கள், அந்த ஆட்கள் இருக்காங்களா இன்னும்? இல்லை மொத்தமாவே அவங்களை ஃபுல்லாமே தமிழ்நாடு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா சார்? இல்லை அந்த ஆட்கள் இன்னும் அந்த உலாவிட்டு தான் இருக்காங்களா அந்த இடத்துல? இப்போ
மொத்தமாக ஊசி போடுறது என்ன கொரோனா ஊசியாக போட்டுட்ருக்காங்க. அது மனிதர்கள் தம்பி, அது வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஒரு இனம், அது அவங்களுக்கு நீங்கள் எம்பவர்மெண்ட் பண்ணலை, இன்னும் எஜுகேஷன் பண்ணலை, நம்ம அளவுக்கு கல்வி அறிவு கிடையாது. மனிதனுடைய வேல்யூவேஷன், உயிர் வேல்யூவேஷன்
அதுதான் கேட்க வந்தேன் அடுத்து. ஏன்னா உயிரோட மதிப்பே வந்து தெரியாத ஆட்கள் மாதிரி தான் இருப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
அது அவங்களுக்கு இருக்காது, இருக்காது, அவங்களுக்கு இருக்காது. நம்ம ரொம்ப நல்லவங்க, நமக்கு அப்படிலாம் தெரியாது. நம்ம ஆளுங்க அதிகபட்சம் குல்பி ஐஸ் தூக்குனது, வடை 10 வடை சாப்பிட்டு 4 வடை கணக்கு கொடுக்குறது, 5 டீ சாப்பிட்டு 2 டீ கணக்கு கொடுக்குறது, இவ்வளவு தான் இந்த லெவல்லாம். அப்புறம் கொஞ்சம் டூ வீலர் தூக்க ஆரம்பிப்பாங்க. அது இப்போ டூ வீலர் எந்த டூ வீலரும் தூக்க முடியல. இப்போ என் காரெலாம் இப்போ என் கையை இல்லாமல் நான் இல்லாமல் போடுச்சுன்னா 50 கிலோமீட்டரில் அதுவாகவே ஆஃப் ஆகிடும். அதுக்கு மேலே போகாது அந்த வண்டி. நான் ஓட்டி அந்த அந்த சென்சாரெலாம் ஆன் பண்ணி விட்டால் தான் அது அந்த 50 கிலோமீட்டர் தாண்டும். நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ராஜா பகவத்து தான், 50 கிலோமீட்டர் நின்று எந்த லைட்டும் எரியாது, எதுவுமே எரியாது. திருப்பி நான் வந்து தான் ஆன் பண்ணணும், மேனுவலாக வந்து ஆன் பண்ணணும். அந்த இடத்துக்கு வந்து எனக்கு தெரியும் லொக்கேஷன் எங்கே நிற்கிதுன்னு. அப்போ அதுவும் இப்போ வேலையாகாது. செயின் ஸ்நாச்சிங்கு அதெல்லாம் ஃபுல்லாக சிசிடிவி வந்துட்டு செயின்லாம் இப்போ ஸ்நாச் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே கவரிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க உஷாராக. வீட்டில் லாக்கரில் வச்சு நகையை வச்சுட்டு கவரிங் தானே பள்ளிக்கூடத்து பிள்ளைய பார்க்க போகிறது, எதுக்கு வெறுந்தாளிகையத்தோடு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அவேர்னஸ் வந்துட்டு எதுக்கு வீணா செயினோடு அறுத்துட்டு புள்ளையோடு விழுந்தா என்ன வருது கூப்பிட்ருக்க, செயின் ஸ்நாச் பண்ண முடியாது. அதுக்கு ஆப்ஷன் நம்மள்கிட்ட கிடையாது. அதிகபட்சம் இவ்வளவு தாங்க நம்மள்கிட்ட இருக்க அஃபென்ஸு. வீடு வந்து திருட பார்ப்பாங்க, அதுவும் 5 சவரம் 10 சவரம் எடுப்பாங்க. அது புட்டை உடச்சி அதை உடச்சி நாயில் கடி வாங்கி ஒரு வழி ஆகிடுவாங்க. அவங்க நாயெல்லாம் அப்படியே ரெண்டாக பிச்சு தூக்கி வச்சுருவாங்க. நம்ம சொல்கிறோம்ல இது ஜெர்மன் ஷெப்பர்டு என்னென்னமோ சொல்லுங்கள், நாய் பேர் வேறு நாயின்னு தான் தெரியுது. இது அப்படியே ஆளை கொன்றும் அப்படி இப்படின்னு அப்படியே ரெண்டாக பிச்சு தந்தூரி மாதிரி ரெண்டு பக்கம் பறக்க விட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம
இதுல பெண்களும் சம்மந்தப்படுவாங்களா சார்? இப்போ இந்த ஹவாரி கேங்கு இந்த மாதிரி ஆட்கள்ல பெண்களும் இவங்களுக்கு வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களாக தான் இருப்பாங்களா உள்ள உலவும் போது?
இதில் வந்து இது வரைக்கும் இந்த ஃபண்ட்ஸுகள் யாரும் லேடிஸ் வந்து மாட்டலை. ஒருவேளை எங்கேயாவது வெளியே தங்கியிருக்காங்களோ என்னமோ, அவங்களுக்கு கொடுத்து பணத்தை கொடுத்து இப்போல்லாம் பேக்கப் பண்ணுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இவ்வளோ சம்பவங்களுக்கு அப்புறமும் ஏன் தமிழ்நாடாக இருக்கட்டும் இல்லை சவுத் சைடில் இருக்க எந்த ஒரு அரசும் அந்த வட மாநிலத்திலேருந்து வரவங்களை வந்து செக் பண்ணி அனுப்பணும், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு உரிய உரிமம் இருந்தால் தான் உள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்காங்க சார்?
நீங்கள் சொல்கிறது இன்னர் பாஸ்போர்ட்டு உள்நாட்டுக்குள்ளேயே உரிமை வழங்குறது, அதை பற்றிய லாபியெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அதெல்லாம் என்னோடய பெரிய ப்ரேயர், அதெல்லாம் செய்யணும். இந்த வேலையாக இங்கே போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு அனுமதி சீட்டு வாங்குறதுல தப்பு கிடையாது. அது வேலை பார்க்குற பில்டர்ஸ் அவங்க எல்லாமே இங்கேருந்து மண்ணிவாக்கத்துக்குள்ளேயும் கேளம்பாக்கத்துக்குள்ளேயும் சைட் நடக்குது. அதுக்கு போகிறதுக்கே தனியாக ஜீப்பில் போகணும், நீங்கள் தனியாக டிராக்டரில் போகணும். அந்த சைட்டுக்குள்ளேயே அவன் இருப்பான்.
அடுத்த சைட்டில் உள்ளவன் வந்து பார்த்திங்கன்னா உரக்கடத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்த சைட்டில் உள்ளவன் வேலூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்த சைட்டில் உள்ளவன் கும்மிடிப்பூண்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். அடுத்த சைட்டில் உள்ளவன் சீர்காழியில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். 10 பேர் 10 இடத்துல இருப்பான். இவன் எல்லாம் ஃபோனில் பேசிக்கவே மாட்டான். இவனோட கான்டாக்ட் ஃபோனே கிடையாது. எப்போயாவது இதில் ஒரு நாள் ஒன்று ஒன்றா சந்திப்பான். ஒரு மெட்ராஸில் உள்ளவன் சீர்காழியில் ஒன்று போய் தகவல் சொல்லுவான். ஒரு 2 பேர் சந்திச்சா இவன் மெட்ராஸ் வந்துடுவான். சீர்காழியில் உள்ள அடுத்து உரக்கடத்தில் உள்ள தகவல் சொல்லுவான். இது எல்லா தகவலும் ஒருங்கிணைஞ்சு ஒரு நாள் அசம்பிள் ஆகிற அன்றைக்கி தான் இவங்க அஃபென்ஸ் செய்ய முடியும். ஆனால் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் கம்மி சம்பளத்துக்கு அங்காடி அரிசி சோறை கொடுத்தா வடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு. அவன் நோக்கம் அதுவல்ல. இப்போ மார்வாடி, இப்போ நம்ம இந்தோனேஷியாக்காரன் இல்லைன்னா வேர்ல்டில் பில்டிங்கே கட்ட முடியாது. World number 1 builders Indonesians. நம்ம தமிழன்ஸ் இல்லைன்னா இந்த நாட்டெல்லாம் உலக நாட்டெல்லாம் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. உழைப்பு, தமிழர்கள்னால் உழைப்பு. கொடுத்த சம்பளத்தை விட அதிகமாக உழைச்சி கட்டணும். என் உழைப்பு பழுது சொல்லாது, தமிழை சொல்கிறது.
அதிகபட்சமா எவ்வளோ கால அவகாசம் எடுத்துக்குவாங்க சார்? ஒரு இதை வந்து முடிக்கிறோம், ஒரு வீட்டில் போய் கொள்ளையடிக்கிறோம்னா ஒரு 10 நாள், ஒரு 10 பேர் வராங்கன்னா எவ்வளோ கால அவகாசம் எடுத்துப்பாங்க? அது வரைக்கும் அந்த வண்டியில சுத்திட்டே தான் இருப்பாங்களா வெளியே?
அப்படிலாம் கிடையாது. அவங்க எல்லா பிளானும் முடிச்சுட்டு தான் அந்த வண்டியே இறங்கும். எல்லா கிரவுண்ட் ஒர்க்கு பிச் ஒர்க்கெலாம் முடிச்சிடுறாங்க. இந்த தேதி இந்த நிமிடம்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, ஃபிக்ஸ் பண்ணி வந்து இறங்குறாங்கல்ல. அவங்க ஒன்றும் மழை வரணும், பருவகாலம் பார்த்து தெளிக்கிறதுன்னு விவசாயமாக பண்ணுறாங்க. திருட்டு தானே தம்பி. அதுக்கு என்ன போயிட்டு விவசாயம்னா மழை பெய்யுது, பயிர் தெளிக்கணும், உரம் வைக்கணும், அதுக்கு என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சூழ்நிலை எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்க செய்வாங்கன்னு சொல்கிறேன்.
கால அவகாசம்லாம் கிடையாது, பார்த்துட்டாங்கனாலே அவ்வளோதான்.
அதெல்லாம் கிடையாது. அதை ஸ்கெட்ச் பண்ணிட்டா அவ்வளோதான் முடிஞ்சுது. அடிச்சுட்டு ஒரு 6 மாதம் அப்ஸ்காண்ட் இங்கே வர்றதில்லை, மறுபடியும் வர்றது, இதுதான் வேலை. அது போலீஸு இன்னமும் நம்ம வந்து ஹிந்திக்காரன் அப்படின்னா விட்டுறோம். இன்னும் விசாரிக்கணும், கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும், பிடிச்சி கொடுத்துடணும். ஜெயிலே நிறைய பேர் இருக்கானுங்க. இப்போ புழலில் போய் பாருங்கள், நிறையா அஃபண்டர் இருக்காங்க. கொலை கேஸு நிறைய பேர் இருக்காங்க, திருட்டு கேஸு நிறைய பேர் இருக்காங்க. ஏங்க இங்கே நம்ம தாத்தா பாட்டி அமெரிக்காவிலேருந்து வந்த தாத்தா பாட்டி கழுத்தாக இருக்கலையாங்க அந்த டிரைவரு கொண்டு அவங்க வீட்டு பண்ண வீட்டிலே புதைக்கலையா? அவங்க வீட்டு கார்லேயே எஸ்கேப் ஆக பார்க்கலையா? பிடிச்சி கில்லி மாரி பிடிச்சிது நம்ம மயிலாப்பூர் போலீஸு தூக்கிட்டு வந்தாங்க போய். உண்மை தானே?
இவங்களோட ஆர்ஜின்றது எந்த இயர்ல ஆரம்பிச்சது சார்? இப்போ பவாரி கேம்ன்றது எந்த இடத்துல அவங்களோட ஆதிக்கன்றது அதிகமாச்சு சார் தமிழ்நாடு சவுத் சைடு ஃபுல்லாத்துலையும்?
அதான் மார்வாடிகள் வருகை இங்கே அதிகமாயிட்டு அப்போ அதுக்கு பிறகு தான் அவங்க லீடு எடுத்து இங்கே வர்றாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்குள்ளே வேணால் ரேஸ் ஆகிருக்கலாம். ஏ மார்வாடிஸே ஒரு 25 வருஷத்துக்குள்ளே தாங்க ரேஸ் ஆனாங்க. அதுக்கு முன்னே இங்கே அவ்வளோ பேரெல்லாம் இல்லையேங்க. இன்னும் மார்வாடி எங்கே பார்த்தாலும் வந்துட்டாங்க. எலக்ட்ரிக்கல் கடை எங்கள் கிராமம் எங்கள் ஊர்லேயே பெரிய எலக்ட்ரிக்கல்ஸ் கடை அவங்க தான் வச்சுருக்காங்க. இந்த டியூப்லைட்டு, இந்த ஒயர் கடை, எலக்ட்ரிக்கல்ஸு,
இப்போ நம்ம அவங்களுக்கு தனியாக ஏரியாலாம் கொடுத்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம்ல சார். இப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஏரியா இங்கே.
இந்த பின்னிங் மில்லை வாங்கி வீடு கட்டிட்டாங்க. நம்ம கடை வைக்க கூட அனுமதி கிடையாது.
நம்ம வெளியாள்கள் வீடு வாங்க முடியல, ஜெயின் மட்டும் தான் வாங்கலாம். ஹைகோர்ட்டுக்கே வந்தாங்களே, எங்கள் ஜெயினுக்கு வரைக்கும் இந்த சவுகார்பேட்டை வரைக்கும் ஒரு மதில் வச்சுக்கிறோம்னு துரத்தி விட்டுது ஹைகோர்ட், ஓடி போகலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
இப்போ பவாரியா கேங்கை வந்து முழுக்க முழுக்க நம்ம தமிழ்நாடு டீம் வந்து பிடிச்சிட்டாங்க, அவங்களுக்கான தண்டனை எல்லாமே கொடுக்குன்றப்போ திருப்பி உங்களுக்கு இந்த தைரியம் எப்படி வருது சார்? திருப்பி நம்மளும் போகலாம், நம்மளும் ட்ரை பண்ணலாம், நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியம் இந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு எப்படி வருது அந்த இடத்துல?
ரோட்டில் பைக்கில் போகிறோம், நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட் ஆகி செத்துருக்காங்க, திருப்பி நம்ம பைக்கில் போகிறதே இல்லையா? அது அவங்களோட வாழ்வியல். போவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. நீ விஆர் மாலுக்கு உள்ளே, நான் விஆர் மாலுக்கு வெளில, அப்படி இருக்கக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இருக்க வரையும் அவங்களோட வேலை அதுதான். அவங்க என்ன தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம், இப்போ கைது பண்ணலாம், வெளில வருவாங்க, வெளில வந்து அடுத்த டீம் அவங்க இருக்க தான் செய்வாங்க. அவங்க அதுக்கான பயிற்சியே பெற்றிருக்காங்க.
ஓகே ஓகே சார், நன்றி sir. Thank you sir, thank you so much sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.